நீங்க ஒரு fixed deposit ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ எந்த ஸ்கீம் சிறந்தது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நிறைய பேங்க்ஸ்ல இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்கீம்ஸை நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எங்க உங்களுக்கு வட்டி ஜாஸ்தியா இருக்கு, எந்த இடத்துல உங்களுக்கு குறைவான டென்யூர்ல அதிகமான வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு பல்வேறு இன்சைட்ஸ் கிடைக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க fixed deposit எங்க போடலாம், எங்க உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சுலபமா உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதை பத்தி டீட்டெயிலா பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல 3 டிஃபரெண்ட் பேங்க்ஸ்ல இருக்கக்கூடிய special fd schemes பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். எந்த பேங்க்ல எவ்வளவு வட்டி இருக்குது அப்படிங்கறத நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது IDBI bank. IDBI பேங்க்ல நிறைய fixed deposit schemes இருந்தாலும் நம்ம இன்னைக்கு 3 டிஃபரெண்ட் ஸ்கீம்ஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். முதல்ல 444 நாட்களுக்கான fixed deposit scheme. இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஜெனரல் சிட்டிசனாவோ இல்ல NRE NRO account மூலமாவோ இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 6.7% வட்டி கொடுப்பாங்க. இதுவே நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.2% வட்டி கொடுப்பாங்க. அடுத்தது 555 நாட்களுக்கான fixed deposit scheme. இந்த fixed deposit ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஜெனரல் சிட்டிசனுக்கு 6.75%, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு 7.25% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அடுத்தது 700 நாட்களுக்கான fixed deposit scheme. இதுல நீங்க fixed deposit போட்டீங்க அப்படின்னா ஜெனரல் சிட்டிசனுக்கு 6.6%, சீனியர் சிட்டிசனுக்கு 7.1% வட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் IDBI பேங்க்ல இருக்கக்கூடிய special fixed deposit scheme. ஆனா இதை நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வர செப்டம்பர் 30ஆம் தேதியோட நிறைவடையுது. சோ அதுக்குள்ள உங்களுக்கு இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணணும் இல்ல இந்த டென்யூர்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்தியன் பேங்க். இந்தியன் பேங்கோட fixed deposit ஸ்கீம்ல IND secure அப்படின்னு ஒரு fixed deposit ஸ்கீமை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் 444 நாட்களுக்கான ஒரு fixed deposit scheme தான். இந்த ஸ்கீமை மே 8ஆம் தேதி தொடங்கினாங்க. இதுக்கான டெட்லைனா செப்டம்பர் 30ஆம் தேதி வச்சிருக்காங்க. சோ இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்க இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். இது 444 நாட்களுக்கான ஒரு fixed deposit scheme. இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல ஜெனரல் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா 6.7%, சீனியர் சிட்டிசனா இருந்தீங்கன்னா 7.2%, சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ் அதாவது 80 வயசுக்கு மேல இருந்தீங்கன்னா 7.45% வட்டி கொடுக்குறாங்க. சோ இது உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஸ்கீம் அப்படின்னு தோணுச்சுன்னா செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது SBI. SBIயோட அமிர்த் விருஷ்டி ஸ்கீம். இதுவும் 444 நாட்களுக்கான ஒரு fixed deposit scheme தான். இந்த ஸ்கீம்க்கான டெட்லைனை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. இது எப்போ நிறைவடை போகுது அப்படின்னு SBI தரப்புல இருந்து இன்னும் அபிஷியலா தெரிவிக்கல. சோ இதுக்கான டெட்லைனை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணிடலாம். இது 444 நாட்களுக்கான fixed deposit scheme அப்படின்னு பார்த்தோம். இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படின்னா நீங்க ஜெனரல் சிட்டிசனா இருந்தீங்கன்னா 6.6%, சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா 7.1%, சூப்பர் சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா 7.2% இந்த வட்டி கிடைக்கும். சோ இதெல்லாம் தான் கிட்டத்தட்ட டெட்லைன் நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய fixed deposit scheme. நீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதோட டெட்லைன் எப்போ அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அது முடியறதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணிடுங்க.